என்ன இது? எங்க டாடி இப்படி டேமேஜ் பண்ணலாமா?
அதுவும் என் பேர இப்ப டேமேஜ் பண்றீங்களே தர்மமா?
பா டாடி பாவம் ராமா கேட்டு தான் வாங்கணுமா பாத்தியா? வேலிக்கு ஓணான் சாட்சின்ற மாதிரி ஓணானுக்கு வேலி வந்து சப்போர்ட் பண்ணுது.
அகில் இல்லையே ஸ்நானம். ஏன் அகில்? நீ மட்டும் தான் கரெக்ட் போ.
டைம் ஓட்டது.
ஏதோ தவறு செய்து விட்டேன் ஐயா! தவறு செய்து.
ஏதோ தூங்கி விட்டேனாம், அது என்னமோ ஒரு பெரிய குத்தம் என்று கூறுகிறார்கள்.
ஆனா ஒண்ணு, எஸ்கே உன்ன மட்டும் நம்பக்கூடாது. சமைக்க சமைக்க வரியான்னு ஒரு வார்த்தை மட்டும் உன்ன கேட்கவே மாட்டான். உன்ன நேர்ல மீட் பண்ணா கூட. ஏன்னா அங்க எதுவுமே மிஞ்சாது. ஒரு சின்ன அரிசி கூட கிடைக்காது.
கரெக்ட் எஸ்டிஆர், அப்படி கேளுப்பா தம்பி, அப்படி போடு டேடிமா. சங்கர் கணேஷ் ஒழுங்கா கமெண்ட் பண்ணா உனக்கு கால் இருக்காதுடான்னு போட்டிருக்காரு. சூப்பர்ல.
அப்படி போடு.
ஒரு காதை கட் பண்ணிடணும். உதயகுமார் அப்படியா? என்னாச்சு அதுல? உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அதுல? நைட்டு சாப்பாடுக்கு முகமது நம்ம வீட்டுல சாம்பாருங்க, வாங்க சாப்பிடலாம் பிரதர். சரண்யாமா வெல்கம்டா, வாங்க. எஸ்கே கேட்பீங்களா? அந்த எஸ்கே இங்க இருக்காரு பாருங்க. சச்சினில ஐடி ஃபாலோ பண்ணிட்டு அந்த பக்கம் தாவுங்க. தாவுடா தாவு, நானே தவழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் எங்கடா தாவுறது? அந்த மாதிரி சொல்லக்கூடாது. வாங்க. நான் கறி கட்டில வேலை பார்க்குறேன். கறி என்னது கறி கட்டல
கறி கடையிலயா?
கறி, ஓ அப்படியா?
ஏன் சாமி ஆல்ரெடி நான் எல்கேஜி வேற ஃபெயிலு.
ஒரு நாள் சாப்பிடுவேன்.
நீங்க வேற தெரியிற மாரி போடுங்க. இந்த எஸ்கே கூட சேர்ந்தா எல்கேஜி ஃபெயில் இல்ல.
வேடிமா அகில் கமல்ல படிச்சுக்கோ.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட படிக்க முடியாது.
ஹாய் மனோஜ்.
ஏன்னா யாருப்பா அது?
ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடி சரவணா அவங்க அம்மா டேஷ்.
ஏன்பா நல்லா தானப்பா போயின்னு இருக்குது. இருக்கிற இந்த 9 பேர்லயும் இந்த மாரி வந்து
உதயகுமார், நீங்க அப்படியே நான் என்ன தம்ப்நெயில்ல வச்சிருக்கேன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்றேன். சரியா? லக்ஷ்மி ஹாய்மா.
ஐயோ! அகில செம செம.
எல்கேஜி ஃபெயிலா? ஆமா எஸ்டிஆர் பிரதர், எஸ் தெரியுமா, எல்கேஜி ஃபெயிலான்னு போட்டிருக்காரு.
ஆமா. இந்த எஸ்கே கூட இருந்தா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட படிக்க முடியாது.
என்னது யுவராஜ்? உதயா உதயா ஹாய் அக்கா. எல்லாருக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸா.
ராம் எங்க இருக்கிற? இந்த பக்கம் இருக்கியா? அந்த பக்கம் இருக்கியா?
ஹாய் சுரேஷ்.
நீ எந்த பக்கம் இருக்கன்னே தெரியாதே.
ராம் இங்கே தான் இருந்தீங்க.
ராம்.
ஹாய்ங்க ஃபேமிலி.
ஆமாண்டா, யாரா அது மாணிக்கம்? ஆமாண்டா, 4 லட்சம் வருதுடா, வேணுமாடா? டேய் என்ன எடுத்துட்டு போறியா?
அகில் நீ சொல்லு அகில், நம்ம இதுல சில்வர் பட்டன் எப்ப வாங்குறது சொல்லு.
செமஸ்டர்ல எழுத வாங்க என் கூட வா. செமஸ்டர் எழுதுற அளவுக்குலாம் எங்களுக்கு டைம் இல்லப்பா. செந்தில்குமார் ஹாய்.
எஸ்கே 100K எப்போ வரும் நம்ம சில்வர் பட்டன் வாங்குறது சொல்லு.
திருச்சி மறந்துட்டீங்களா? நீங்க கரூர் தானே? அவருக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அகில் வர வர ராம் எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க மைண்ட்லயே இருக்கான். வேற எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்றான்.
ம்ஹ்ம்.
தூக்கி நீ எங்க தூக்கி போட்டு அங்கேதான் இருக்காராம் ராம். கமெண்ட் பாரு, உனக்கு தான் பதில்.
ஓ! அப்படியா? சுந்தர பாண்டியன் வாங்க. ராம் நீ சொல்லு. அகில் நம்ம எப்ப 100K வாங்குறது சொல்லு. இந்த ஐடில
சாரி ப்ரோ, மறந்துட்டேன்.
இந்த ஐடில நமக்கு 100K எப்போ வரும்னு தெரியல அகில். ஒரு சில்வர் பட்டனை வாங்கி இந்த ராம் தலையில மாட்டி விடலான்னு பார்த்தா முடியல.
அவனுங்களுக்கு ஃபேக் ஐடிங்களுக்கு லைக் பட்டனே வராதுமா, உனக்கு தெரியாதுல்ல. அவனுங்க ஃபுல்லா ஃபேக்கு, லைக் போட மாட்டானுங்க.
நீ யாரு? நம்ம நம்ம டீம் இல்ல அகில் நீனு. நம்ம டீம் தலைவராச்சே நீனு. தலைவர் திமிங்கலம் உனக்கு பேர் வச்சிருக்கேன் நானு அகிலுக்கு.
ஆஹா,
அந்த எஸ்கே எங்க காணோம்?
வந்துட்டான்டா, போறான்டா, டைம் போறான்டா. அவனை என்னன்னு கேளுடா.
யார்றா அவன்?
ஃபேக் ஐடி, அவனுக்கு கீழே ஒரு ஃபேக் ஐடி இருக்கான்.
ஓ!
நம்ம சரண்யா இருக்காங்க. ஏ டேஷுக்கு பிறந்த டேஷு வெளியில போங்கடா.
எஸ்கே உன் வாயிலேருந்து ஒரு வார்த்தையாச்சும் வருதா சொல்லு.
அயோக்கிய டேஷுங்களா, போடா.
ஒரு சில்வர் பட்டன் சீக்கிரம் வாங்கி மாட்டு இந்த ராம் தலையிலன்னு சொல்றியா?
யார் அது? யாரு?
சொல்லவே மாட்ற. இந்த எஸ்கேவ சொல்றேன்.
யாரா சொல்லுடாடி. அகில் சூப்பரா, எதுக்குன்னு தெரியல ராம்.
இந்த எஸ்கே சொன்னாதானே.
ஏன்டா விளக்கு மாத்துக்கு பிறந்த தொடப்ப கட்டைங்களா?